ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். அதாவது கோயில் ஸ்தலத்தில் வந்து பூக்குழி, தீ மிதித்தல் இதுகளை பற்றி நான் சொல்கிறேன். ஒரு இதில் வந்து பயங்கரமான கங்கை வளர்த்து ஒரு ரெண்டு நாளாக வளர்த்து அந்த கங்கு கண்ண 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 கண்ணன்னு பக்கத்தில் கூட நிற்க முடியாது, அவ்வளோ கங்கு. அதுக்குள்ளே வந்து பூக்குழி இறங்குறாங்க. இறங்குறவங்க ஒரு சிலர் வே தடுமாறி உள்ளே ஓடிடுறாங்க, ஒரு சிலர் அதுக்குள்ளேயே விழுந்துடுறாங்க. விழுந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா கண்ணால் நம்மளால் பார்க்கக்கூட முடியல, அவ்வளோ இதாக இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் எதுக்காக சொல்லுங்கள்? எதை மாற்றுறதுக்காக? நம்ம என்ன அவ்வளோ பாவக்காரவங்களா? நம்ம போய் பூக்குழி மிதித்தோம்னா நம்மளுக்கு அந்த பாவம்லாம் போயிருதா? அப்படி பாவம் செய்கிற அளவுக்கு மனிதனாக பிறந்து நம்ம என்னத்தை சா என்ன செஞ்சிட்டோம் சொல்லுங்கள்? அன்றாடம் உழைச்சி கஞ்சி குடிக்கிறத தவிர நம்ம செஞ்ச தப்பு என்ன? அப்படி போய் பூக்குழியில் இறங்கி அதுக்குள்ளே உளுந்து அதுக்குள்ளே பிறண்டு, இல்லை பிறண்ட உடனே நம்ம மேலே தீ பற்றிக்காமல் நல்லா இருக்குதா சொல்லுங்கள்? சாமி வேண்டலாங்க, அமைதியாக இருக்கணும், மனசுக்கு அமைதி கிடைக்கணும். நம்மளை புண்ணாக்கி சாமி வேண்ட வேண்டிய அவசியம் நம்மளுக்கு கிடையாது. இதெல்லாம் ஒரு அத்துமீறலான ஒரு செயல். ஆனால் நம்ம செஞ்சிட்ருக்குறோம், ஏன்னே புரியாமல் செஞ்சிட்ருக்குறோம். கொஞ்சமாவது சிந்திப்போம்.